Labham YouTube முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என் பெயர் ஏஆர் குமார். Labham மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்தின் கண்டென்ட் ஹெட்டாக இருக்கிறேன். உங்களுக்கு Labham பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டில் முதலீடு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு Labham ஒரு அருமையான வழியை காட்டுகிறது. நீங்கள் இதுவரை மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்யவில்லை என்றால் Labham மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்வதற்கு தயாராகுங்கள். நீங்கள் உங்களுக்கான அனைத்து உதவிகளையும் செய்ய போகிறோம். ஓகே, அடுத்த நிகழ்ச்சிக்குள்ள போவோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விருந்தினரை நம்ம பார்க்க போகிறோம். அவர் நாற்பது ஆண்டு காலமாக மியூச்சுவல் ஃபண்டு துறையில் அனுபவம் வாய்ந்தவர். கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியை சேர்ந்த திரு சாகுல் அமீது அவர்களைத்தான் இன்றுடன் நம்ம வந்து பேச போகிறோம். கிட்டத்தட்ட பள்ளப்பட்டியில மட்டுமே வந்து பெருவாரியான முதலீட்டாளர்களை வைத்திருக்கிறார். நாற்பது ஆண்டு கால அனுபவங்கிறது மியூச்சுவல் ஃபண்டில் சாதாரணமான விஷயம் கிடையாது. நிறைய இந்த துறையில் மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டில் சுனாமியிலேருந்து சூறாவளியிலேருந்து நல்ல காலத்திலேருந்து அனைத்தையும் பார்த்தவர். அவரோடு இன்னைக்கு பேச போகிறோம். மிக முக்கியமான சந்திப்பு இது. கட்டாயமாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வணக்கம் சாகுல் அமீத் சார்.
வணக் வணக்கம் சார். வணக்கம்.
உங்களை பற்றி இது பண்ணுறப்ப வந்து ரொம்ப இன்னைக்கு பலருடைய வயசு வந்து நாற்பதாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு இந்த துறையிலேயே நாற்பது ஆண்டு காலங்கிறது ரொம்ப இதாக இருக்குது.
ஆமாம்.
இந்த துறையில் நீங்கள் எப்போ வந்தீங்க, எப்படி வந்தீங்க, நீங்கள் வந்த காலம் எப்படி இருந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அப்பொழுது நான் வந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இந்த you unit trust of இந்தியாண்டு அதில் வந்து என்னுடைய பொண்ணு பிறந்ததுங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக சென்னைக்கு வந்து அந்த சில்ட்ரன்ஸ் கிஃப்ட் குரோத் ஃபண்டுங்கிற அந்த இதில் நான் முதலீடு செய்கிறதுக்காக இங்கே வந்தேன். வரப்போகும்போது தான் அது ஒரு சின்ன அலுவலகம், ஜஸ்டிஸ் பஷீர் அகமது பில்டிங்கில் இருந்துச்சு. அப்போ பார்க்க போகும்போது அங்கே வந்தவங்க பூராமே ஒரு மார்வாடி பீப்புள்ஸ் தான் வந்து முதலீடு செய்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பார்க்கும்போது அவங்க செஞ்சால் கரெக்டாக இருக்கும், அந்த முதலீடு கரெக்டாக இருக்குங்கிற எனக்கு பட்டுச்சு. எனக்கு நண்பர்கள் இருந்தனால நானும் அந்த அதில் வந்து அன்றைக்கு பவுன் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இருந்தது. எங்கள் மாமியா என்ன பண்ணாங்கன்னா, நான் ஒரு நூறுரூவா கொடுக்குறேன், இந்த புள்ள பேரில் ஒரு ஒரு பவுனை வாங்கி வச்சிருங்க சொல்லி சொன்னாங்க. நான் அதை சேர்ந்த நூறுரூவாயும் வாங்கிக்கிட்டு இங்கே வந்து அந்த ஃபண்டில் முதலீடு பண்ணுறதுக்காக வந்துட்டு, அப்போ வந்து அந்த மே அங்கே இருக்கக்கூடிய சீனிவாசன்கிற ஒரு ஒரு மேனேஜர் இருந்தாங்க, ஹெட்டு, தமிழ்நாட்டுக்கு ஹெட்டு அவங்க தான். அவங்க ஒரு விண்ணப்பம் கொடுத்தாங்க, ஏஜென்சி விண்ணப்பம். அதில் முதலீடு நான் ஏஜென்சி ஆகி அதிலிருந்து இன்று வரும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கேங்க. அதே அந்த மூவாயிரம் ரூபாயை என்னுடைய பொண்ணு ஏஜ் அட்டன் ஆக போகும்போது எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் விடமாட்டேன்ட்டாங்க. நகை வாங்கு, நகை வாங்கு, நகை வாங்குன்ட்டு.
அப்போ வந்து ஆறேகால் பவுன் வாங்கினோம்.
ம்.
அந்த ஆறேகால் பவுன் வாங்கினோம். ஆறேகால் பவுன் அன்னைக்கு வந்து அந்த மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு பவுனை வாங்கி வச்சுருந்தா த நகையுடைய வேல்யூ கூடியிருக்கலாம் கூடியிருக்கலாம்.
கரெக்ட்.
பவுன் வந்து அந்த ஒரு பவுனாக தான் இருந்திருக்கும். அன்னைக்கு ஆறேகால் பவுன் வாங்கினோம். அதில் இருந்து என்னுடைய முதல் ஏயுஎம் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா.
ஓகே.
என்னுடைய முதல் ஆண்டுடைய ஏயுஎம் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தான்.
ஓகே.
அதுக்கு வந்து ஒன்னே கால் ரூபா தான் எனக்கு கமிஷன் வந்துச்சு.
சரி. சரி.
ஆச்சா, இன்னைக்கு அது மாதிரி ஆயிரத்தின் மடங்குல ஏயுஎம் இருக்குது, வருமானமும் வருகின்றது.
ஓகே. ம். சரி.
வருமானம்.
ஓகே. கிட்டத்தட்ட பள்ளப்பட்டியில மட்டுமே நீங்க வந்து உங்களுடைய ஆயிரத்தி அறநூறு கஸ்டமர்ல பள்ளப்பட்டியில மட்டுமே ஆயிரத்தி ஐநூறு கஸ்டமர்களை வந்துட்டு வச்சிருக்கீங்க. எப்படி அவங்களுக்கு நீங்க சர்வ் பண்றீங்க?
ஓ, நான் வந்து எப்படின்னா ஃபெய்த்து தான், நம்பிக்கை. அங்கே வந்து நம்பிட்டாங்கன்னா அவங்க வந்து அவங்கள மாதிரி ஒரு இல்லை, அது மாதிரி அவங்களுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். நாம் சொன்னதை கேட்கணும். என்கிட்ட வந்து எத்தனையோ கே கிளைண்ட் வருவாங்க. எங்கள் நாகர்கோயிலேருந்து கூப்பிடுவாங்க, பல ஊர்கள்லேருந்து கூப்பிடுவாங்க. நான் வந்து என்னுடைய வழியில் வர்றதா இருந்தால் தான் வச்சுக்குவேன். இல்லைண்டா நீங்கள் அங்கே இருக்க டாக்டரை பாருங்கள், அவங்க தான் அர்ஜென்ட்டுக்கு உங்களுக்கு உதவுவாங்க சொல்லி அங்கே இருக்கக்கூடிய எம்எஃப்டியை கான்டாக்ட் பண்ண சொல்லி பண்ணுவோம். இல்லை இல்லை சார், நீங்கள் தான் எனக்கு இருக்கணும்டா, என்கிட்ட வா, நான் எழுதி கொடுக்குற மருந்தை சாப்பிட்ணும், நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்டால் தான் நான் வச்சுக்குவேன்.
Correct. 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 Correct.
யார்கிட்டையும் போய் பிஸ்னஸ் கேட்க மாட்டேன்.
Correct.
என்னை தேடி வர்ற பிஸ்னஸை மட்டும் வச்சுக்குவேன் சார். இன்றைக்கி என்னோட இதில் வந்து பல கோடீஸ்வரர்களும் இருக்காங்க, பல லட்சாதிபதிகளும் இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
Yeah. ஓகே. ஓகே. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாற்பது ஆண்டு அனுபவத்தில் நீங்கள் சுனாமிகளையும் பார்த்துருப்பீங்க, பங்குச்சந்தையில் சூறாவளிகளையும் பார்த்துருப்பீங்க, நல்ல காலத்தையும் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
எப்படியெல்லாம் நீங்கள் இந்த நாற்பது வருஷத்தில் கடந்து வந்திருக்கீங்க?
நாம் போகும்போது பெரிய இது பெரிய அடி வாங்கியிருக்கோம். அன்றைக்கி இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு சே சேர்க்கறதுக்கு பெரும் கஷ்டப்பட்டோம். அப்போ வந்து வெறும் சிக்ஸ்டி ஃபோர் மட்டும்தான் இருக்கும், யூஎஸ் சிக்ஸ்டி ஃபோருங்கிற ஒரு ஸ்கீம் இருக்கும். அடுத்து மந்த்லி இன்கம்ஸ் தான் வரும். எங்களுக்கு வந்து வட்டி ஆகாது. அதனால் வந்து அந்த சிக்ஸ்டி ஃபோரை வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு சேர்த்தணும். அப்போ வந்து ஒரு பத்து யூனிட் வாங்கினா போதும். ஒருத்தர் வந்து நூற்றி அறுபத்தஞ்சி ரூபா இது பண்ணால் ஒரு அக்கௌண்ட்டு, அதுக்கு மேலே அவங்க படிப்படியாக வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான். அப்புறம் வந்து நைன்டீன் இதில் மாஸ்டர் கெயின் நைன்டி ஒன்றுன்னு ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கு பேர் வந்து க்ரோவிங் Corpus க்ரோவிங் இன்கம்னு பேர்.
ஓகே.
எப்படின்னா முதல் three years lock in period, fourth இயர்லேருந்து அஞ்சு தவணையாக வந்து இருபது இருபது பர்சன்ட்டு ரிடம்ஷன் கொடுப்பாங்க.
Okay. ம்.
அவங்களாவே ஆட்டோமேட்டிக் ரிடம்ஷன் வந்துடும். அதில் போட்டவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் அப்போ என்ன சொன்னோம்னா ஒரு இருபது பர்சன்ட்டு வரும்,
ம்.
லாபம் வரும்.
டோட்டலுக்கே ஒரு போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இருபது பர்சன்ட் டபுள் வரும்னு தான் சொல்லி விற்றோம்.
சரி.
அப்போ வந்து எதுவுமே அந்த உத்தரவாதம்லாம் கிடையாது. முதல் தவணையே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்தாங்க. அப்போ அது மக்கள்கிட்ட வந்து இப்போ போட்டவங்க வந்து அவங்க சொந்தக்காரங்கள் சொந்தக்காரங்க அவங்கள்ட்டெல்லாம் யாரும் நம்ப மா மாட்டேன்ட்டாங்க. அந்த பணம் வரப்போ போகும்போது யாரும் அந்த இவ்வளோ என்ன இது இப்போ எப்படி நீங்கள் சொன்ன அப்போ அப்போ பேங்கு நமக்கு எகெயின்ஸ்டாக இருந்தாங்க.
ம்.
பேங்க் மேனேஜர்கள்லாம் எகெயின்ஸ்டாக இருந்தாங்க. இது எப்படி, இது சாத்தியமே இல்லைன்ட்டு. அந்த க்ரோவிங் Corpus க்ரோவிங் இன்கம் தான் என்னுடைய முதல் படி மக்கள்கிட்ட வந்து அது போய் சேர்ந்துச்சு. சேர போகும்போது ஒரு ஒரு லட்சம் ரூபா போட்டவங்களுக்கு நாங்கள் இப்போ இருபதாயிரம் ரூபா வருங்கிற சொன்ன இடத்துல அது அறுபத்தையாயிரம் ரூபாயா கொடுத்தாங்க.
ம்.
கொடுக்க போகும்போது அது பெரிய மக விளம்பரமாச்சு எனக்கு. அப்புறம் அதுக்கு அடுத்து மாஸ்டர் ப்ளஸ் வந்துச்சுங்க. அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய இது பண்ணணும். அதுக்கு அடுத்து மாஸ்டர் கெயின் வந்துச்சு, அதில் பண்ணோம். அது வரப்போகும்போது தான் இந்த மாதிரி ஒரு பெரிய ஹர்ஷத் மேத்தாவுடைய ஒரு ஸ்கேம், அதில் பெரிய பின்னடைவு பின்னடைவு வந்ததுங்க. அதெல்லாம் தாண்டி தான் இன்றைக்கி வந்து எல்லாமே பார்த்தாச்சுங்க. இதில் வந்து பார்க்குறதுக்கு நீ எதுவும் கிடையாது. பா வந்து கண்டினியூவாக வந்து பல இது வந்திருக்குங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு, ஆறு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு, ஏதாவது ஒரு ப்ராப்ளங்கள் வந்திருக்கு. அதெல்லாம் மீண்டு வந்தவங்க தான் இன்றைக்கி இருக்கிறாங்க என்னுடைய கஸ்டமராக.
ஓகே. ஓகே.
இந்த வருஷம் எனக்கு வந்து ஃபோர்த் ஜென்ரேஷன் கஸ்டமர் கிடைக்கிறாங்க.
ம். ம்.
நாலாவது தலைமுறை கஸ்டமரு.
கரெக்ட்.
இந்த பதினோராவது மாதம் அவருக்கு வந்து எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது.
ம்.
அவர் வந்து அந்த அந்த ஃபேமிலியிலேருந்து எனக்கு நாலாவது தலைமுறையுடைய கஸ்டமர் வர்றாங்க வர்றாங்க வர்றாங்க.
உண்மையிலேயே ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஆமாம் ஆமாம்
ஸோ இப்போ நீங்கள் ஹர்ஷத் மேத்தா பீரியடில், அது பிறகு ரெண்டாயிரத்தி எட்டில், அது பிறகு கோவிட்ல சந்தை வந்து ஒரு பெரிய பீக்கில் போயிட்டு திரும்பவும் இறங்கிச்சு பாருங்க.
ஆமாம்.
அந்த நேரத்தில் முதலீட்டாளர்கள் வந்து எப்படி வந்துட்டு உங்க என்ன மாதிரி கேள்விகளை கேட்டாங்க, நீங்கள் எப்படி அவங்கள வந்து தொடர்ந்து முதலீட்டில் இருக்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயங்கிறத நீங்கள் எப்படி புரிய வச்சீங்க?
அவங்களுக்கு விளக்கமாக புரிய வச்சேன். இதுக்கு முத பழைய இதை காட்டியிருக்கிறோம். இதுக்கு முத இப்படி தான் நடந்தது, அதுக்கு பின்னாடி மார்க்கெட் இவ்வளோ கூடியிருக்கு, உனக்கு இன்றைக்கி வந்து உயிர் போகக்கூடியது இந்த பணம் வந்து தான் உனக்கு காரியமாகணும்னா எடுங்க, இல்லைன்னா எடுக்காதீங்க, பொறுமை காட்டுங்க, கண்டிப்பாக பலன் உண்டு, பொறுமைக்கு பலன் உண்டு தான் சொல்லுவேன். அதே மாதிரி பத்து பேர் வந்தால் எட்டு பேர் இருப்பாங்க, ரெண்டு பேருக்கு அவங்களுக்கு தேவை இருக்கும், நம்ம எடுத்து கொடுக்க வேண்டியதுதான் வரும்.
கரெக்ட். ம்.
யாரையும் வந்து இதில் அவங்களுக்கு புரியும்படி சொல்லுவோம், எதான் பாரு இப்படி இருக்குது, இதுதான், இது வந்து இதில் வந்து பொறுமை தான் முக்கியம், பேராசை இருக்கக்கூடாது, பொறுமை காட்டினீங்கன்னா ஜெயிக்கலாம்.
ம். கரெக்ட். கரெக்ட்.
அதே மாதிரி தான் என்னோட இந்த நாற்பது ஆண்டுகளாக தொடர கதை.
சரி. கரெக்ட். இன்றைக்கும் வந்து மியூச்சுவல் ஃபண்டுனா பல முதலீட்டாளர்கள் வந்து இது ரொம்ப ரிஸ்கான விஷயமாச்சே, இதில் போட்டால் பணம் போயிடும், இதில் பணம் போட்டால் நஷ்டம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்தில் வந்து இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற ஆலோசனை என்ன?
அதுதான் எதிர்காலத்தில் நடந்த இதெல்லாம் காட்டுவோம். இப்போ எப்படி இந்த காலத்துலேருந்து நான் இருக்கிறேன், இது மாதிரி இப்படி சம்பாரித்து கொடுத்துருக்குறோம், இதில் காட்டினீங்கன்னா பொறுமை, இதில் வந்து பேரா அஞ்சு வருஷம் இருக்கணும்டா உள்ளவா, இல்லைண்டா நீ போஸ்ட் ஆஃபீஸோ பேங்குக்கோ போயிருங்க. அஞ்சு வருஷம் கண்டிப்பாக இங்கே இருக்கணும். இருந்தால்தான் இதில் இருக்கும். ஒரு வருஷத்துலேயே உன் பணம் கூடலாம், குறையலாம். அதுக்கு உத்தரவாதம் யாரும் கொடுக்க முடியாது. கண்டிப்பாக கூடித்தான் இருக்குது, எல்லாமே கூடித்தான் இருக்குது. அது ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் போட்டதுலேருந்து அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் வந்து இதை பார்க்கக்கூடாது.
Correct.
அதுதான் என்னுடைய இது. என்னுடைய இதை ஏற்று வருவாங்க. ஏதோ நூற்றுல ஒருத்தர் தேவைப்படும், எடுக்க வேண்டியது வந்துடும். அது படிக்காதவங்க நல்லா ஹாப்பியாக இருக்கிறாங்க சார். இந்த படிச்சுட்டு டெய்லி நோண்டி பார்க்குறாங்க பாருங்க.
Okay. Correct.
இப்போ வரக்கூடிய ஜென்ரேஷன்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, வர்றதுக்கு முன்னாடியே ஆப் இருக்கா, ஆப் இருக்கா, நான் பார்க்கணும், பார்த்து என்ன பண்ண போகிற தம்பி இந்த கேட்பேன்.
ம். ம். Correct.
இல்லை சார் பார்க்கக்கூடாது, பார்த்தா நீ இதில் ஜெயிக்க முடியாது, பார்த்துக்கிட்டே இருந்தீண்டா இதில் ஜெயிக்க முடியாது.
Correct.
உன் வேலையை நீ பாரு, இது உனக்கு அது சம்பாரிச்சு கொடுக்குது.
Correct. Correct. Correct.
நீ எந்த உழைப்பும் இல்லை, மண்வெட்டி எடுத்து வெட்ட போகிறது இல்லை, மரம் ஏறி தேங்காய் பறிக்க வேண்டியது இல்லை. நீ அது பாட்டுக்கு அமைதியாயிரி, அது பாட்டுக்கு வளரும். இதை பார்த்தேன்டா வந்து மனசு மாறும்.
Correct.
இது ஒன்று தான் உனக்கு டிரான்ஸ்பரன்சியாக தெரியக்கூடியது, எவ்வளவு இருக்குது.
ம். ம்.
மற்றது நீ ஒரு இன்சூரன்ஸ்லையோ மற்றபடி எதில் போட்டாலும் உனக்கு அந்த டிரான்ஸ்பரன்சி இல்லை. மியூச்சுவல் ஃபண்டில் டிரான்ஸ்பரன்சி இருக்குது. அந்த டிரான்ஸ்பரன்சி இருக்கிறனால உனக்கு இதை பார்க்க சொல்லுது. எடுத்த உடனே முதல் கான்செப்ட் இதை தான் கை வைக்க சொல்லும். வைக்கக்கூடாது. இது வந்து என்ன நோக்கத்துக்கு போட்டியோ அந்த நோக்கத்தின் வரைக்கும் இருக்கணும். அவங்க கேட்டுக்குவாங்க.
ம். சரி, சரிங்க சார், சரிங்க சார். இப்போ ஒருத்தர் வந்து முதலீடு பண்ணணும்னு வர்றார். ஒரு ஆயிரம் ரூபாயோ அல்லது பத்தாயிரமோ லட்சமோ எவ்வளோ வேணாலும் முதலீடு பண்ணணும். இதில் நம்ம அசட் அலோகேஷன் படி நம்ம வந்து பார்த்து முதலீடு பண்ணுறப்ப தான் நம்மளுடைய எதிர்கால இலக்குகளும் நிறைவேறதுக்கு சரியாக இருக்குது.
கண்டிப்பாக
நம்ம வந்து அதனுடைய நஷ்டம் அடையாமல் நீண்ட காலத்தில் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த அசட் அலோகேஷனுங்கிறதோடைய இம்பார்ட்டன்ஸ் சொல்லுங்கள் சார்.
அசட் அலோகேஷன் முக்கியம்தான். ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து அந்த அசட் அலோகேஷனில் போனாலும் அங்கே வந்து டெட்டு வந்துடுது, குறுக்க டெட்டு வந்துடுது.
ஓகே.
டெட்டு வரப்போகும்போது நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த அசட் அலோகேஷன் பண்ணு மல்டி அசட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
கொடுக்க போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ என்னுடைய கஸ்டமருக்கு என்ன சொல்லிடுறப்பா, இதில் எவ்வளோ டெட் போர்ஷன் வரும், அந்த டெட் போர்ஷனுக்கு பதிலாக நீ வந்து அதை தர்மம் பண்ணிடு, லாபம் கண்டிப்பாக இருக்கும் உனக்கு, வந்து அதை கொடுத்துட்டீங்கன்னா நீ பியூரிட்டி ஆயிருவீங்கன்னு சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே. ம். கட்டாயமா. ம்.
மேக்சிமம் சரியா ஃபண்டு தான் கொடுப்போம். சரியா ஃபண்டு வந்து கொஞ்சம் வந்து ரிட்டர்ன்ஸ் கம்மியாக இருக்கும். அது வந்து இப்போ இருக்கக்கூடியவங்களுக்கு அது புரியும். அதனால் ஃபார்மா கொடுத்துருவோங்க. ஃபார்மா, எனர்ஜி இந்த மாதிரி செக்டாரில் கொடுத்துருவோம்.
ம்.
காரணம் அவங்க அஞ்சு வருஷம் கண்டிப்பாக இருக்க என் கூட இருக்கக்கூடியவங்க தான்.
கரெக்ட். கரெக்ட்.
அதனால் பயப்படாமல் கொடுத்துருவோமுங்க, கொடுத்துருவோம்.
கரெக்ட், கரெக்ட். சரிங்க சார். இன்றைய இளைஞர்கள் பற்றி சொன்னீங்க. வந்த உடனே ஆப்பு கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ ஆ எஸ், ஆமாம் ஆமாங்க.
அந்த டைரக்ட் ஃபண்டுகள் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய இதாக இருக்குது.
ஓ
எல்லாருமே வந்து டைரக்ட் ஃபண்டில் பணம் போடுறது தான் சரியான விஷயம், புத்திசாலித்தனமான விஷயம்னு நினைக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் உங்களுடைய ஒரு அனுபவஸ்தருங்கிறதுனால உங்களுடைய கருத்து என்ன?
என்னுடைய என்னுடைய க கஸ்டமர்கள் வந்து டைரக்ட் ஃபண்ட்லேயும் பண்ணினாங்க. பண்ணிட்டு நிறைய பேர் கையை கடிச்சுக்கிட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு விளையாடுறது, டெய்லி போடுறது, எடுக்கிறது. ஒரு நபர் என்ன பண்ணாருண்டா, எனக்கு திடீர்னு பார்த்தா பத்து லட்ச ரூபா போட்டாருங்க. ஒரு வாரத்தில் அதை எடுத்துட்டாருங்க.
ம்.
காரணம் அவங்க வந்து அதை விளையாடணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஆப் இருக்க போகும்போது அவங்க வந்து என்னமோ அவங்க வந்து ஒரு இது மாதிரியே அவங்க நினைக்கிறாங்க. டெய்லியே அதை வந்து நோண்டி பார்க்கணும், அதில் எடுக்கணும், போடணும், அதனுடைய இது அவங்க தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்போ அதெல்லாம் சொல்லி புரிய வச்ச பின்னாடி அவங்க எல்லாம் என்னுடைய பழையபடி வழிக்கு வந்துட்டாங்கங்க.
கரெக்ட்.
வழிக்கு வந்துட்டாங்க.
நீங்கள் அந்த டைரக்ட் ஃபண்டுங்கிறது ஒரு விளையாட்டு மாதிரி தான்.
விளையாட்டுக்காக தான் இந்த இந்த காலத்து இந்த சிறு வயசு இருபத்தஞ்சுக்கு கீழே உள்ள எல்லா பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளார இருக்கிறவங்க எல்லாமே அதை ஒரு விளையாட்டு மாதிரி ஜாமானம் மாதிரி தான். ஒரு சின்ன குழந்தை எப்படிங்க வந்தோடனே ஒரு கண்ணனை பார்த்தோன்னே ஒரு டாய்ஸை கேட்டு அழுகுமோ, அது மாதிரி தான் அவங்க வந்து வந்தாவே நான் நாளைக்கு பார்க்கணும், தெரிஞ்சுக்க முடியுமா சொல். அப்பவும் அவங்களுக்கு கூட வந்து நான் சொல்லி புரிய வச்சு, இல்லைப்பா இது பார்த்தேன்டா நீ வந்து ஜெயிக்க முடியாது, பார்க்காம இரி, பார்க்காம இருந்தது தான் ஜெயிக்க முடியும்னு சொல்லி அவங்கள இது பண்ணும்போது கேட்டுக்குவாங்க.
கரெக்ட்.
நீ மாதத்தில் ஒன்று பாரு, தப்பு இல்லை.
கட்டாயம். ம். ம்.
டெய்லி நோண்டி நீ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் வந்து ஒன்றுமே ஒரு மரத்தை வச்சு தென்னை மரம் வைக்கிறோம், தென்னை மரம் வச்சு நாளைக்கே வந்து விருந்தாளி வந்தோடனே அதில் இறங்கி நான் கேட்பேன், அப்படி தான் கேட்பேனுங்க.
கரெக்ட். கரெக்ட்.
நாளைக்கு உங்கள் விருந்தாளி வந்தோடனே அங்கே போய் மரத்தை தான் வெட்ட முடியும், இளநீ கிடைக்க முடியாது, மரத்தை வெட்டிடுவீங்க, அப்போ ஒன்றுமே இல்லாமல் போயிடும்.
ஆ. கரெக்ட். ம். கட்டாயம்.
சொன்னோன்னே அவங்க புரிஞ்சுக்குவாங்க. வெறும் அஞ்சு வருஷம் நீங்கள் இருந்தால் தான் காய் பறிக்க முடியும், அதே மாதிரி தான் இதுன்னு சொல்லி புரிய வச்சிருவேன்.
கட்டாயமா. கட்டாயமா. இப்போ நம்ம வந்து தங்கம் வாங்குகிறோம் அல்லது வீடு வாங்குகிறோம், தங்கம் விலையை பார்க்குறோம், ஆனால் தங்கத்தை விற்கிறது கிடையாது. நம்ம வீடு வாங்குகிறோம், வீடு நம்ம வாங்கின விலையிலேருந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏதாவது ஏறி இருக்கா இறங்கியிருக்கான்னு பார்க்குறோம், ஆனால் விற்கிறது இல்லை.
ஆமாம்.
ஆனால் இந்த மியூச்சுவல் ஃபண்டுலேயோ அல்லது ஷேர் பங்கு சந்தையிலையோ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பெர்சன்டோ பதினஞ்சு பெர்சன்டோ லாபம் கிடைச்ச உடனே விற்கணும்னு நினைக்கிறோம். அது வந்து ட்ரேடிங், முதலீடு கிடையாது.
இல் முதலீடு கிடையாது, முதலீடு கிடையாது.
ஆமாம்,
அதுதான் அது வந்து அதைத்தான் வந்து இந்த கார்ப்பரேட்லாம் ஊக்குவிக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு கா ஒரு கார்ப்பரேட்டுடைய இன்வெஸ்டர் வந்தாங்கண்டா அவங்க கிளியராக பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கண்டா, சார் உங்களுக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் கூடியிருக்கு, எடுத்துருங்க. எடுத்துட்டு அடுத்த இது அதே இதை வந்து இன்னொரு ஃபண்டில் ஏழு இருக்கிறத பிக்கு மாற்றுறாங்க. இதுதான் செய்கிறாங்க. நாங்கள் அந்த மாதிரி செய்கிறது இல்லைங்க, செய்யறது இல்லை.
கரெக்ட் கரெக்ட். கார்பரேட் நிறுவனங்கள் அப்படி பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் அவங்களுக்கு கூடுதல் கமிஷன்.
அவங்களுக்கு இல்லை கமிஷனுங்கிறது சொல்கிறது இல்லை, அவங்களுக்கு அங்கே வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு டார்கெட்.
ஆ ஓகே,
அந்த டார்கெட்டுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த உடைய அந்த மியூச்சுவல் ஃபண்டை பார்க்கக்கூடிய அந்த த ஒரு நபர் அவருக்கு வந்து தெரியுது, ஆஹா இவர் ஒருத்தர் இவ்வளோ இருக்குது, இவருக்கு இவ்வளோ இவர் பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறோம், இவருக்கு இவ்வளவு கூடியிருக்கு, இதை எடுத்து நாம் இன்னொரு ஃபண்டுக்கு மாற்றிக்கலாம்.
நிறைய பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு. ஓகே ஓகே
அதே மாதிரி அவங்க கடன் வாங்க போகிறாங்க, ஒரு பேங்க்கில் லோன் வாங்கினா உடனே வந்து ஒரு இன்சூரன்ஸவோ ஒரு இதவோ ஒரு பிஸ்னஸ் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு அந்த மேனேஜர் போயிடுறார் போயிடுறாரு.
ஆ
என்கிட்டயே நிறைய வந்து அந்த இன்சூரன்ஸில் அடிப்பட்ட கஸ்டமர்ஸ் வர்றாங்க. ஒரு லோனை கொடுத்தா அஞ்சு லட்சம் இன்சூரன்ஸ், மேனேஜர் ஃபாரின் போயிடுறாருங்க.
ஓகே
இவங்க வந்து அந்த முறையாக வந்து அதை அஞ்சு வருஷம் கட்டணும், கட்டினா தான் அது கிடைக்குங்கிறதெல்லாம் சொல்கிறதில்ல. ஒரு டியூ கட்டிட்டு என்னுடைய ஒரு கிளைண்ட்டே ஒரு அஞ்சு லட்ச ரூபா இழந்தவரெல்லாம் இன்றைக்கி இருக்கிறாருங்க.
ம். ம்.
அதோடு அது முடிஞ்சு போச்சுங்க, ஒன்றுமே பண்ண முடியல.
கரெக்ட். Correct, correct.
அப்போ அதுலெல்லாம் அடி வாங்கிட்டாங்க. எப்படிங்க இந்த மாதிரி இன்சூரன்ஸில் போய் அடி வாங்கினவங்க இருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொன்றில் அடி வாங்கினவங்கெல்லாம் நம்ம சொன்னதை இப்போ அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஒரு சொன்னது கரெக்ட் தான், நம்ம வழிக்கு வந்துடுறாங்க.
இப்போ நீங்க சொன்னது வந்து யூலிப் பிளானை பத்தி நீங்க சொன்னீங்க.
யூலிப், எஸ் எஸ்
அதாவது பல இடங்கள்ல you ம், ம்.
mutual ஃபண்டுண்டே யூலிப்பை விற்கிறாங்க விற்கிறாங்க.
ஆமா. ஆ அதுல இருக்கிற டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் அவங்க சொல்றதில்ல.
ஆனால் சொல்கிறது இல்லை சொல்கிறது இல்லை சொல்ல கேட்டுக்கிறது இல்லை கேட்டுக்கிறது
ஆ இவங்களும் வந்து அதை கேட்டுக்கிறது இல்ல. வாங்கின பிறகு அஞ்சு வருஷம் பணம் கட்டியாக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்துட்டு இது வர்றோம். ரெண்டாவது நம்ம வாங்கினது மியூச்சுவல் ஃபண்ட் இல்லைங்கிறதே அவங்களுக்கு அப்புறம் தெரிகிறப்போ ஒண்ணுமே பண்ண முடிகிறது இல்லை.
அப்புறம் தான் தெரியுது, அப்புறம் தான் தெரியுது, பண்ண முடியல.
ஸோ இதெல்லாம் வந்து அந்த அ, பெரிய நிறுவனங்கள்ல.
இல்லை, அவங்க செஞ்ச ஒரு தவறு எனக்கு ப்ளஸ் பாயிண்டாக அமையுதுங்க.
ஓகே.
ஒவ்வொரு பேங்க்லேயும் ஒவ்வொரு இதுலேயும் அவங்க செய்யக்கூடிய அந்த தவறு கடைசியில் என்னை தேடி வருவாங்க.
ம். கரெக்ட்.
சுற்றி எங்கே சுற்றியும் க என்னை தேடி வருவாங்க. வரப்போகும்போது அப்பா அவங்க மேலே தவறு கிடையாது, நீ தான் வந்து பார்க்காம போட்டிருக்க, அவர் போயிட்டார், அவருக்கு விற்பனை அவருக்கு செஞ்சாகணும், அன்னைக்கு அவர் வேலை முடிஞ்சிச்சு.
ம். கரெக்ட்.
ஒரு எப்படின்னா திடீர்னு ஒரு இதில் இருப்பாங்க, அடுத்து இன்னொரு கம்பெனி மாற்றிடுவாங்க அவங்க.
கட்டாயம்.
கடைசியில் அந்த மேனேஜர் என்ன சொல்லுவார், இது எங்கள்கிட்ட இல்லை, நீங்கள் அங்கே போங்க, அலைய விடுவாங்க.
ம். ம். ம்.
அடுத்து இது அது மாதிரி ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க தான் இப்போ என்னுடைய என்னை நம்பி எனக்கு வந்து நம்ம சொன்னதெல்லாம் அவர் சொன்னதை கேட்கல, செஞ்சது தவறுன்னு உணர்ந்து என் கூட தொடர்றாங்க.
ஓகே. ம். வர்றாங்க. நீ நீங்க சொல்றது எப்படின்னாங்கய்யா, தனிப்பட்ட எம்எஃப்டிகள் வந்து நீங்க அவங்களுடைய சர்வீஸ் என்னைக்கு வேணாலும் அவங்க ஃபோன் போட்டா எடுத்துக்குவாங்க.
ஆமாம் ஆமாம்
உங்களுக்கான பதிலை சொல்லுவாங்க. உங்களுக்கான ப சிக்கலுக்கான தீர்வுகளை கொடுப்பாங்க. பெரிய நிறுவனங்கள் அப்படிங்கிறது நம்பிக்கைக்குரியதா இருக்கும்.
ஆமாம்,
ஆனா அந்த சர்வீஸுங்கிறது ஒரு தனிப்பட்ட நபர்கள்ட்ட கிடைக்கிற சர்வீஸ் அங்க கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக கிடைக்காதுங்க, கிடைக்காது.
Okay, okay, okay.
நம்ம ஒரு தனிப்பட்ட MFD உடைய சர்வீஸு டுவெண்ட்டி தூங்குற நேரம் போக மற்ற நேரம் பூரா க கதவை தட்டுனா திறக்கப்படும்.
Correct.
இயேசு பெருமகனார் சொன்னாருங்க, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்.
Correct. Correct.
அது மாதிரி MFD வந்து கேட்காமையே கொடுக்குறோம், த தட்டாமையே திறக்கிறோம்.
Correct. Correct, correct.
Labham AMFI பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் விநியோக நிறுவனமாகும். ஏஆர்என் எண் மூன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக வாசிக்கவும்.